பிரெக்னன்சி டைம்ல ஹெல்த்தியான ஃபுட் எல்லாம் சாப்பிடணும் அப்படின்னு சொல்லிட்டு அடிக்கடி வெளியே போயிட்டு சாப்பிட்டு வரது வழக்கங்க. ஸோ வேற இன்னைக்கு இளநீர் குடிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு மூணு பேர் கிளம்பிட்டோம். ருத்திகாவுக்கு இளநீர் விட அதில் உள்ள தேங்காய் இருக்கு பாத்தீங்களா, அது ரொம்ப ரொம்ப பிடிக்குங்க. தண்ணியை குடிக்கிறாலும் இல்லையா, அந்த தேங்காய் வாங்கி வாங்கி சாப்பிட்டுருவா. ஸோ ரீதாவுக்கு டெய்லியுமே இளநீர் வாங்கி கொடுத்துருவாங்க. இன்னும் ஒரு சிலர் ஒரு சில விஷயங்கள் சொன்னாங்க, இந்த இளநீல பனங்கல்கண்டு போட்டு கொடுக்கலாம்னு சொன்னாங்க. பிரெக்னன்சி டைம்ல அந்த மாதிரி குடிக்கலாமா வேண்டாமா அப்படிங்கிற விஷயத்த மறக்காம கமெண்ட்ல சொல்லிடுங்க. ஏன்னா அது கரெக்டா இருந்தா ரீதாக்கு பனங்கல்கண்டு வாங்கி போட்டு இளநீ கொடுக்கலாம்னு இருக்காங்க. நெக்ஸ்ட் வீக் வந்து பாத்தீங்கன்னா அஞ்சாவது மாதம் ஸ்கேன் எடுக்கிறதுக்காக போலான்னு இருக்காங்க. நெக்ஸ்ட் வந்து பாத்தீங்கன்னா பிஹெச்ல செக்அப் இருக்கு. ஸோ எல்லாமே ஒன் பை ஒன்னா பார்க்கணும். Ruthika ஒரு டான்ஸ் ஆடிட்டு இருக்க ஒரு குஷி இளநீ குடிச்சிட்டாலாம். அப்புறம் வீட்டுக்கு வந்து எப்பவும் போல வந்து பாத்தீங்கன்னா ஆப்பிளா கட் பண்ணி ரெண்டு பேரும் சாப்பிட்டு இருந்தாங்க. Ruthika வந்து பாப்பா கூடு தம்பி கூடு அப்படின்னு சொல்லி சொல்லிட்டே இருக்கா. இன்னைக்கு சண்டே வேலை இல்ல, அக்கடான் ரெஸ்ட் எடுக்கலாம்னு நினைச்சாங்களா ரீதா. ஃபைனலா ஒரு கேக் ஒன்னு கொடுத்துட்டாங்க. அது சாக்லேட் ஃபிளேவர் ஒன் கேஜி தான் ரீதா, முடிஞ்சா செய்யல வேணாம் அப்படின்னு சொல்லி சொன்னேன். சரி பரவாயில்ல நான் செய்யறேன் அப்படின்னு சொல்லிட்டு அந்த கேக்கை எடுத்து அழகா செஞ்சுட்டு இருக்காங்க. அதே மாதிரி அக்காவுக்கு எப்ப வளகாப்பு வைக்கிறீங்க அப்படின்னு சொல்லி நிறைய பேர் கேட்டுட்டு இருக்கீங்க. அந்த ஒரு சூப்பரான ஃபங்க்ஷனை கூடிய சீக்கிரம் அப்டேட் பண்றாங்க. ஓகே, ப்ரௌனி ஆர்ட்ஸ்க்கோ கேக் ஆர்ட்ஸ்க்கோ எங்க நம்பர் ஃபர்ஸ்ட் கமெண்ட்ல டிஸ்கிரிப்ஷன்ல கொடுத்துருக்கேன். இந்த மறக்காம ஒரு லைக் தட்டி விட்டுருங்க. பை.